அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஷாபானினுடைய மாதத்திலே நடுப்பகுதியிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்று பிறை பதிமூன்று. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இஸ்திக்ஃபாரை எழுபது தடவை அல்லது நூறு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷஅபானினுடைய மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. நாம் இந்த ஷஅபானினுடைய மாதத்தில் அரைவாசியை நாம் கழித்து விட்டோம். இன்னும் அரைவாசி எஞ்சி இருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய மாதம் கண்ணியமான ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானினுடைய மாதத்தில் நல்லமல்கள் செய்வதற்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு மாதம் இந்த ஷஅபானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நாம் இந்த ஷஅபானினுடைய மாதத்தில், இந்த மாதத்திலிருந்தே நாம் அதிகமான நல்லமல்களை செய்வதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய ரமலானில் அது நமக்கு இலகுவாக இருக்கும் அமல்கள் செய்வதற்கு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, பாவமே செய்யாத நபி. அவர்கள் கூட ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கின்றோம். நாம் அதிகமான பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருக்கின் தருகின்றான். அதே போன்று நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இஸ்திக்ஃபாருக்கு இருக்கின்றது. நமக்கு தெரிந்த இஸ்திக்ஃபாரை நாம் அதிகம் அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். அது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றாவது ஒவ்வொரு நாளும் குறைந்தது நாம் நூறு தடவைகள் ஓதுவோம்.